வணக்கம், Star Land Real எஸ்டேட்லேருந்து ஹரி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு 5 ஏக்கர் ஃபார்ம் லேண்டை பார்க்க போகிறோம். ஒரு லோ பட்ஜெட் ஃபார்ம் லேண்டு பார்க்க போகிறோங்க. இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வர தார் ரோடுங்க. இது 25 அடி ரோடுங்க. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி உள்ளே போய் பார்ப்போம். இதுதாங்க நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக முழுவதுமே தர்பூசணி போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு ரெட் சாயில் ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம ப்ராப்பர்ட்டியில் ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. ஒரு வெள்ளை சர்வீஸ் ஒன்று ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அது நம்ம லாஸ்ட்டாக பார்ப்போம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, தர்பூசணி அதுபோல் எல்லாமே பண்ணலாங்க. ரெண்டாவது வந்து தென்னை மரம், மாமரம் அது மாதிரியும் ஃபார்ம்லேண்ட் வைக்கிறதுக்கு ஒரு ஆப்டான ப்ராப்பர்ட்டிங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா Total Extent வந்து ஒரு 5 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. 5 ஏக்கர்ஸுங்க இது. பாருங்கள், சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. முழுவதுமே தர்பூசணி போட்டிருக்காங்க, எடுத்துட்டாங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் மரக்காணத்துக்கு நியரில் லொக்கேட்டாக இருக்குங்க. ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க இது. இது வந்து தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் முழுவதுமே பைப் லைன் போட்டிருக்காங்க. இந்த பாருங்க, பைப் லைன் போட்டிருக்காங்க. அந்த கிணறு சொன்னோம் பார்த்தீங்களா? வாங்க நம்ம இப்போ அந்த கிணறை போய் பார்ப்போம். பாருங்கள், இதில் வந்து ஒரு 5 HP motor போட்டிருக்காங்க. இந்த கிணறு தாங்க நம்ம சொன்ன கிணறு. இதுவும் கிணறும் தார் ரோடு ஃப்ரண்டேஜில் இருக்குங்க.
இதில் வந்து ஒரு மோட்டார் ஷெட்டு இருக்குது. இந்த இபி லைன் எல்லாமே இது உள்ளே இருக்குங்க. இது மரக்காணம் ECRலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க இந்த ப்ராப்பர்ட்டி. திண்டிவனம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க. Chennai Thiruvanmiyur 95 to 100 kilometre வருங்க இது இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. பாண்டிச்சேரிக்கு 40 கிலோமீட்டர்லேயே போயிடலாம். பாண்டிச்சேரி நியரில் தான் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 45 லேக்ஸ் சொல்கிறாங்க பர் சென்ட்டு. ஒரு ஏக்கரோட விலை வந்து 45 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கவங்க கால் பண்ணுங்கள். Thank you. Star land real எஸ்டேட்லேருந்து ஹரிங்க.